நல்லா இருப்பீங்க
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
ஆ வணக்கம் மேடம். ஆ குருஜி ஐயா வணக்கம்.
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
நான் சென்னையிலேருந்து கால் பண்ணுறேன் சார்.
அம்மா, நல்லா இருப்பீங்கம்மா. தீர்க்க சுமங்கலியா தீர்க்க ஆயுளோட ரொம்ப நல்லா இருப்பீங்கம்மா.
யாருக்காகம்மா பார்க்க போறீங்க?
நன்றிங்க ஐயா. ஆ என் வீட்டுக்காரர் இருக்காங்க மேம்.
அவங்க பெயர் சொல்லுங்க.
ஆ அவர் பேர் சிவகுமார். டேட் ஆஃப் பர்த் வந்து பதினாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது,
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்க. பதினாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. பிறந்த நேரம்
அஞ்சு பன்னெண்டு பிஎம்,
ஐந்து பனிரெண்டு பிஎம். பிறந்த இடம்மா?
சேலம்.
சேலம். ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம், மகர லக்னம்.
ரிஷப ராசி, ரோஹிணி நட்சத்திரம், மகர லக்னம். என்ன கேள்வி கேட்கணுமா?
ஆ, ஐயா அவருக்கு வந்து இப்போ ரியல் எஸ்டேட்டு இல்லைன்னா ஜாப் எப்படி இருக்கும் அப்படிங்கறத சொல்லணுங்க ஐயா.
சரி, ரியல் எஸ்டேட்டுக்கு செவ்வாய் தாம்மா சுபத்துவமாக இருக்கணும். செவ்வாய் இங்கே வந்து புதனுடைய வீட்டில் இருக்கிறாரு. செவ்வாய் பதினோரு டிகிரி, குரு இருபத்தி ஏழு டிகிரி. ரியல் எஸ்டேட்டில் அப்படிலாம் ஒன்றும் பெருசாக வராதும்மா, சாப்பாட்டுக்கு தான் வரும். ரியல் எஸ்டேட்டில் பெரிய அளவில் யோக அமைப்புகள் இல்லை.
ஓகே ஓகே.
அதே நேரத்தில் புதனும் சூரியனும், புதன் வந்து ரொம்ப நல்ல அமைப்பில் இருக்கிறார். உச்சனுடைய வீட்டில் நாலு கிரகங்கள் இருக்கிறது மிகப்பெரிய யோக அமைப்பு. எட்டாம் இடத்துல லக்னாதிபதி மறைஞ்சிருக்கிறார், பாவத்துவமாக இருக்கிறாரு. இப்போ குருதசை நடந்துக்கிட்டு இருக்கு. குருதசையில் குருதசை முடிஞ்சு போச்சு. இப்போ சனி தசை ஆரம்பம். சனி தசையில் அடுத்த வருஷம் சுயபக்தி வரைக்குமே எட்டில் தான் நடக்கும். அடுத்த வருஷம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் வரைக்கும் எதுவும் கை கொடுக்காதம்மா. ஒரு வருஷம் கொஞ்சம் வீட்டுக்காரரை கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். யாராவது வீட்டில் வந்து மீன ராசி சிம்ம ராசி யாருன்னா இருக்கிறீங்களா?
ம் மீன ராசி சிம்ம ராசி, சிம்ம லக்னம் பையன் தான் ஐயா. சிம்ம லக்னம்.
ராசியெல்லாம் இல்லைல்ல, ஏன்னா ஜென்மச்சனி அஷ்டம சனிக்காக தான் கேட்குறேன்.
ராசி எல்லாம் இல்லைங்கய்யா.
புதன் பக்தியிலிருந்து தாமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம் மார்ச் மாதத்துலேருந்து கணவருக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுதுமா. இங்கே இந்த பார்த்தீங்கன்னா சூரியன் தாமா அதிக சுபத்துவம். அம்சத்துலேயும் பார்த்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன் குரு, அதாவது சூரியன் வந்து மூன்று கிரகங்களை சுபத்துவ அஸ்த ரெண்டு கிரகங்களை அஸ்தங்கப்படுத்தி தானே சுபத்துவப்படுத்திருக்கக்கூடிய அந்த அமைப்பு அரசு சார்ந்த வேலை, அதிகாரம் சார்ந்த வேலை, கரண்ட்டு எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தாம்மா இவர் நல்லா சம்பாதிப்பார்.
ஓகே ஓகேங்க ஐயா. இப்போ எட்டுல வந்து சனியும் ராகுவும் இருக்கு. அது அது ஏதாவது பிரச்சனை கொடுக்குங்களா ஐயா?
ஆயுளுக்கெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா, அப்பாவுக்கு பிரச்சனை. அவங்க மாமனாருக்கு என்னம்மா வயசு?
இல்ல, மாமனார் தவறிட்டாருங்க ஐயா.
இதாம்மா பாயிண்ட்டு. சனிராகு சிம்மத்தில் இருந்தால் மாமனாருக்கு மாமனார் சரியான வயசில் இருக்க மாட்டார். சனி தசை ஆரம்பித்தாலே இருக்க மாட்டார், அல்லது அதுக்கு முன்னாடியே இறந்து போயிடுவார்.
அவர் வந்து இல்ல, அவரு எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இறந்துட்டாரு ஐயா, பதினெட்டு வருஷம் முன்னாடி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, இதுதான் சிம்மத்தில் ஒன்று எட்டாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுன்றது சிறு வயதில் தேவைப்படுகின்ற வயதில் தகப்பனை இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மற்றபடி உங்கள் கணவருக்கு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கம்மா. எட்டில் சனி இருந்தால் வலுத்தது, லக்னம் சுபத்துவமாக இருக்கிறது. உங்கள் கணவர் எழுபத்தெட்டு வயது தாண்டி தீர்க்காயிலாக இருப்பாங்க, கவலைப்பட வேண்டாம். சரியா?
ஓகேங்க ஐயா.
ஜாப் எப்படி இருக்குங்க ஐயா அவருக்கு இப்போ?
ஜாபில் அம்மா கொஞ்சம் அகலக்கால் வைக்க வேண்டாம். எட்டாம் இடம் தப்பான இடம்.
ம்
ராசிக்கும் லக்னத்திற்கும் சனி யோகாதிபதி தான். ஆனால் உங்கள் வீட்டுக்காரர் சொன்னால் கேட்க மாட்டார். சந்திரனை சனி பார்க்குது, கொஞ்சம் குழப்பவாதி. இன்னொன்று நான் செய்கிறது தான் கரெக்டுன்னு சொல்கிறவர்.
கரெக்டு தாங்க ஐயா.
சரிங்களா? மகர லக்னக்காரர்களே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பிடிச்ச முயலுக்கு மூணே முக்கால் ம மூணே முக்கால் கால், மூன்றரை கால், ரெண்டே கால் கால்னு சொல்லக்கூடியவங்க.
சரிங்க ஐயா.
இந்த மாதிரியான அமைப்பில் சனி தசை புதன் புக்தி வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருக்காது. ஒரு வருஷத்துக்கு எதுவும் அகலக்கால் வச்சிட வேணான்னு சொல்லுங்கள். சனி தசை புதன் புக்தி, புதன் அதிக சுபத்துவமாக இருக்குது.
ஓகே.
சனி தசை கேது புக்தி கூட பரவாயில்ல, கேது சுக்கிரன்லாம் கொஞ்சம் நல்லாதாம்மா இருக்குது. அதனால் ஒரு வருஷத்துக்கு எதுவும் அகலக்கால் வச்சிட வேண்டாமா. சூரியனுடைய தொழில்கள் தாம்மா இவருக்கு நல்லா இருக்கும். அதை தவிர என் என்னுடைய ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய எண்ணங்களும் தொழில்களும் நன்றாக இருக்கும். அவயோக தசைகள் நடக்காத பட்சத்தில்னு அடிக்கடி சொல்லுவேன். அந்த அமைப்பில் சூரியனுடைய தொழில் அல்லது ரெண்டாவதாக புதனுடைய, அதாவது ஆன்லைன் சம்பந்தப்பட்டது, இணையம் சம்பந்தப்பட்டது, கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்டு, கம்ப்யூட்ரு, நோட்டு, கல்வி, நெட்டு சம்பந்தப்பட்ட தொழில்கள் தாம்மா நல்லாயிருக்கும். சரிங்களா?
ஆ சரி. இப்போ அவர் ஐடி ஜாப்ல தான் இருக்காரு. பட் ஆனால் சரி ரியல் எஸ்டேட்.
ஐடி தாம்மா. ஐடியில் கூட தலைமை பொறுப்பில் இருப்பாருமா.
ஆ
ஐடியில் தலைமை பொறுப்பில் சூரியன் தான்.
ஆமாங்க,
லீடராக இருக்கிறாரா, மேனேஜராக இருக்கிறாரா?
அவர் ஏவிபியாக இருக்காரு சார்.
Assistant vice president.
ஆமாம் சார்.
இதைத்தானம்மா நான் சூரியன் சுபத்துவம்னு சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாங்க ஐயா.
சூரியன் சுபத்துவமாக இருந்தாலே தலைவர் தான்.
இவருக்கு வந்து இவருக்கு வந்து அதான் ரியல் எஸ்டேட் பண்ணணும், விவசாயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி.
ஐயையோ, ரெண்டுமே கூடாது, ரெண்டுமே கூடாது, ரெண்டுமே கூடாது. சூரியன் சுபத்துவமாக இருந்தால் அதிகாரம்மா, எலக்ட்ரிக்கல் பவர், அந்த பவரும் இந்த பவரும் கண்டிப்பாக உண்டு.
சரி.
ஏவிபியாக இருக்கிறாருன்னா அசிஸ்டன்ட் வைஸ் பிரசிடென்ட்டு, எம்டிக்கு ஈக்குவலாக எம்டியை விட மேலான ஜாப்பு. அந்த ஜாப்பை விட்டுறக்கூடாது. புதன் தான் அதிக சுபத்துவம். எக்காரணத்தை கொண்டும் இது பண்ணக்கூடாது, விவசாயம் பண்ணக்கூடாது. சனி ராகு சேர்ந்தாலே விவசாயம், கால்நடை போன்ற அமைப்புகள் கை கொடுக்காது. சூரியன் செவ்வாய் சுபத்துவமாக இல்லைன்னா பெரிய அளவில், அதாவது ரியல் எஸ்டேட்டில் நஷ்டம் வராது, ஆனால் அமுங்கி போயிடும்.
ம்
அதாவது இதாகிடும் சொல்லுவோம்ல, தேங்கி போயிடும், தேக்கமாயிடும்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி தேக்கம் அடைஞ்சிருமா செவ்வாய் தசை.
ஆமாங்க ஐயா.
செவ்வாயில் வந்து அவருக்கு ரியல் எஸ்டேட் சரியாக வராது. அவருக்கு சரியாக வர்றது ரெண்டே ரெண்டு தான், எலக்ட்ரிக்கல், கரண்ட்டு, புதன் சம்மந்தப்பட்ட கணிதம், கணக்கு சம்மந்தப்பட்ட, ஆன்லைன் சம்மந்தப்பட்ட, இணையம் சம்மந்தப்பட்ட, சிஸ்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும்தான் செய்யணும். இன்னொன்று சொல்கிறேன், என்ன சொன்னாலும் உங்கள் வீட்டுக்காரர் கேட்க மாட்டார். எட்டில் இருக்கிற சனி அவரை டைவர்ட் பண்ணி ரியல் எஸ்டேட்டு மாதிரியான சனியினுடைய விவசாய மாதிரியான விஷயங்களை நஷ்டத்தை சந்திப்பார். வேண்டான்னு சொல்லுங்கம்மா, ஆனால் நடக்கிறது நடந்தே தீரும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம்.